வணக்கங்க. கரெக்டாக வண்டி வந்து நாலு மணிக்கு வந்துருச்சுங்க. நம்ம பாண்டிச்சேரி வண்டி கரெக்டாக நாலு மணிங்க. முன்னாடி ஒரு அன்ரிசர்வர் கோச்சு, பேக்கில் ரெண்டு அன்ரிசர்வர் கோச்சுங்க. கூட்டம் கம்மியாக தான் வரும். மங்களூர் சென்ட்ரல்லேருந்து வர வண்டி ஜம்முன்னு இருக்கு பாருங்கள் வண்டி. பத்து நிமிஷம் மேலேயே நிற்குங்க. பத்து நிமிஷம் நிற்கும் கரூரில். ஒரு அருமையான வண்டி மக்களே. ஆனால் கரூர்லேருந்து ஒரே ஒரு வண்டி தாங்க இருக்குது வீக்லி. மங்களூர் சென்ட்ரல்லேருந்து புதுச்சேரி போகிற அது வரைக்கும் போகுங்க. நூற்றி பத்து ரூபா தாங்க டிக்கெட். இந்த வண்டி காலைல ஒம்பது ஒம்பது பத்துக்கெல்லாம் கரெக்டாக புதுச்சேரி போய் சேர்ந்துடும் வண்டி. லேட் மிஸ் ஆகாதுங்க வண்டி. கூட்டமெல்லாம் கம்மியாக தாங்க இருக்கும். மூணு அன்ரிசர்வர் கோச் இருக்குது. நம்ம எப்பயுமே அன்ரிசர்வர் கோச் விலாக் தான். கரெக்டாக நீங்கள் எந்த ஊருக்கு போகணுன்னு சொல்லுங்கள் மக்களே, நான் கண்டிப்பாக விலாக் எடுத்து போடுவேன். அருமையான ஒரு வண்டிங்க, பார்த்தீங்கனாலே தெரியுது. கரெக்டாக நாலு மணி ஆன் டைம். திருச்சி அரியலூர், நம்ம எப்பயும் சென்னை வழி தாங்க. திருச்சி அரியலூர் விருதாச்சலம் விழுப்புரம் அந்த வழியாக தான் போவோம். வண்டிக்கு கூட்டம் நார்மலாகவே இருக்குங்க. கரூரில் இருக்கும், ஏன்னா நிறைய பேர் போவாங்க. கரெக்டாக நாலு மணி இருந்து நாலு மணியில் இருந்தாலும் கரூர் ஜங்ஷன் ரொம்ப பிஸியாக இருக்குங்க. பிளாட்ஃபாரம் இருக்காது. இதே அஞ்சில் தான் வருது வண்டி. ஹாய் மக்களே, நம்ம வண்டி வந்துருச்சுங்க நாலு மணிக்கு. கரூர் ரயில் நிலையம், கரூர் ஜங்ஷனுங்க. பிளாட்ஃபாரம் நாலில் வருதுங்க வண்டி. கொஞ்சம் லேட்டுங்க, ஒரு நாற்பது நிமிஷம் லேட்டு வண்டி. அங்கே பாருங்கள், நிலா பாருங்கள் பின்னாடி எவ்வளோ அழகாக இருக்குது. இன்ஜின் வந்து செம்ம இன்ஜினுங்க, ஒயிட் கலரு. நண்பர்கள் எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இல்லை வண்டி ரெண்டு நிமிஷம் நினச்சிங்க கிளம்பிருச்சு.
டைம் கரெக்டாக அஞ்சு முப்பதுங்க. திருச்சிராப்பள்ளி வந்துருச்சு வண்டி. ஆன் டைமுங்க அஞ்சு முப்பது. செம்ம ஸ்பீடு வண்டி. திருச்சிராப்பள்ளி சந்திப்பு அஞ்சு முப்பதுங்க. பிளாட்ஃபாரம் ஒன்றில் வருதுங்க வண்டி. வண்டி திருச்சியிலேருந்து கரெக்டாக அஞ்சு ஐம்பதுக்கெல்லாம் எடுத்துட்டாங்க. இன்ஜின் மாட்டினாங்க, அதனால தான் ஒரு பத்து நிமிஷம் லேட் வண்டி. காலையில் அஞ்சு ஐம்பதுக்கெல்லாம் எடுத்துட்டாங்க. செம்மையாக இருக்குது வியூ பார்க்க. அவ்வளோதாங்க, இனி வண்டி பறக்கும்.
திருச்சிராப்பள்ளி வீக்லி எக்ஸ்பிரஸ்ங்க இது. Mangalore central Puducherry express weekly. அருமையான ஒரு வண்டிங்க, செம்ம ஃபாஸ்ட்டு. ஆனால் கரூர்லேருந்து திருச்சி வரைக்கும் வண்டி எங்கேயுமே நிற்கலை, காட்டு வேகத்தில் வந்துச்சுங்க வண்டி, சரியான ஃபாஸ்ட்டு. திருச்சி மானாமதுரை வண்டிங்க, பேசஞ்சரு ஆப்போசிட்டில் நிற்கிறது. அஞ்சு மணிக்கே விடிஞ்சிருச்சு பாருங்கள், அஞ்சு ஐம்பதுக்கெல்லாம் விடிஞ்சிருச்சு. இன்னும் வெயில் சரியான வெயிலுங்க, கொளுத்தி அடிக்கும். கரூரில் வெயில் காட்டு வெயில் அடிக்குதுங்க. திருச்சிராப்பள்ளி அவுரா எக்ஸ்பிரஸுங்க அங்கே லாஸ்ட்டில் நிற்கிறது. அருமையான ஒரு ரயில் நிலையம், பெருசுங்க. திருச்சி வந்து செம்ம நீட்னஸாக இருக்கும். ஜங்ஷனு ஏழு பிளாட்ஃபாரம் இருக்கும் நீங்கள். ஆமாம், ஏழு பிளாட்ஃபாரங்க. ஆப்போசிட் ஆப்போசிட் அப்படியே வண்டி இருக்குங்க, கிளம்பிட்டே இருக்கு இங்கே. ஸ்ரீரங்கம் அடுத்து. வண்டி வியூ பாருங்கள் எப்படி போகுதுன்ட்டு, செம்மையாக போகுது. சரியான வளைவுங்க. திருச்சிராப்பள்ளி மொத்த ஜங்ஷன் பாருங்கள், செம்மையாக இருக்குங்க நம்ம திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன்.
ஸ்ரீரங்கத்தில் வண்டி நின்று தாங்க போகும். அரியலூர், விருதாச்சலம், விழுப்புரம், புதுச்சேரிங்க. வண்டி பொன்மலையிலே நிற்காது போலங்க, செம்ம ஸ்பீடு போகுது. ஃப்ரிட்ஜு கட்டுறாங்க இப்போதாங்க. பொன்மலை நிற்கலைங்க, பொன்மலை ஸ்டாப்பு நிற்கலை வண்டி. ஸ்ரீரங்கம் மட்டும்தான் நிற்குங்க. நல்ல வேகங்க. பொன்மலை ஸ்டாப் பாருங்கள், செம்மையாக இருக்குது. ஜம்முன்னு இருக்குங்க பொன்மலை. பறந்துடுச்சு வண்டி, நிற்கலைங்க. அருமையான ஒரு வண்டிங்க புதுச்சேரிக்கு. எங்கே பார்த்தாலும் பாத்ரூம் போயிடுறாங்க. ட்ராக்கை பார்த்தாலே நாய் மாதிரி. ஸ்ரீரங்கம் ஸ்டாப்புங்க. ஆறு பத்து ஆன் டைமு. ட்ரெயின் அந்த கோயம்புத்தூர் சைடு லேட் ஆனாலும் கரூர்லேருந்து திருச்சி வரைக்கும் டைம் செட் பண்ணிடுறாங்க. கரெக்டான டைம் வந்துடுது வண்டி. செம்ம ஸ்டாப்புங்க ஸ்ரீரங்கம் ஸ்டாப்பு. பெருமாளே சும்மா ஒரு முப்பது செகண்ட் கூட நிற்காதுங்க வண்டி, உடனே எடுத்துருவாங்க. ஸ்ரீரங்கம் அவ்வளோதாங்க, உடனே எடுத்துருவாங்க பாருங்கள். முப்பது செகண்ட் தான் டைம் பாருங்கள். எல்லாருக்கும் காலை வணக்கம் நண்பர்களே. பிளாட்ஃபாரம் மூணில் வந்திருக்கு. மங்களூர் சென்ட்ரல் இருந்து புதுச்சேரி எக்ஸ்பிரஸுங்க. வீக்லி வாரம் ஒரு முறை வரும் வண்டி. கூட்டம் இல்லைங்க, கூட்டம் ரொம்ப ரொம்ப கம்மி தான். வர வழியாகவே இறங்கிடுவாங்க. கரூரில் ஏறினாங்க கொஞ்சம் பேர், கொஞ்சம் பேர் இறங்குனாங்க. திருச்சியில் ஒரு ஐம்பது பர்சன்ட் இறங்கிட்டாங்க.
அடுத்து அரியலூர் தாங்க. அவ்வளோதாங்க, வண்டி எடுத்துட்டாங்க. வண்டி காட்டு வேகங்க. பிரசாண்டார் கோவில் திருச்சி தாண்டோன்னே பாருங்கள், ஸ்ரீரங்கம் தாண்டோன்னே என்ன வேகம் போகும் வண்டி. சூப்பர் ஃபாஸ்ட்டுங்க, பறக்குது வண்டி. சரியான வேகங்க, காட்டு வேகம். இந்த வண்டியில் இது அரியலூரெல்லாம் போகணுன்னா அவ்வளோதாங்க, முக்கால் மணி நேரம் இல்லாட்டி அரை மணி நேரம் தாங்க. தலைவன் கரெக்டாக ஷார்ப்பாக எடுத்துகிட்டு போய் நின்றுவா, நிப்பாட்டிடுவா. அப்படி வேகம் பாருங்கள், நீங்களே லைவாக பார்த்துட்ருக்கீங்க, செம்ம வேகம். வண்டி போகிறதே தெரிலங்க, அவ்வளோ ஸ்பீடு போகுது. அருமையான வண்டிங்க, அருமையான வண்டி, அருமையான வண்டி. வா பறக்குதுங்க வண்டி, நூறுங்க. விருதாச்சலம் போகணுன்னா இந்த வண்டி சூஸ் பண்ணிக்கங்க, விழுப்புரம் வரைக்கும். அதுக்கப்புறம் பாண்டிச்சேரி போயிருங்க வண்டி. வண்டி ஸ்பீடு பாருங்கள், சரியான வேகம். டெய்லி விட்டுருந்தாங்கன்னா சூப்பராக இருக்குங்க. வீக்லிங்க, வாரம் ஒரு முறை. அரியலூர் சைடு தாங்க அந்த தப்பிச்சு போன சிறுத்தை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க கண்ணிலக்கி தட்டுப்பாடு தான் பார்க்கலாம்.
எந்த ஸ்டாப்பும் நிற்காதுங்க அரியலூர் தவிர. சாகூர், காட்டூர். வெயில் ஆரம்பிக்குது நண்பர்களே. ஹாய் மக்களே, வணக்கங்க. கரெக்டாக மணி ஏழு ஏழு மணிக்கெல்லாம் அரியலூர் வந்து ரீச் ஆயிடுச்சுங்க வண்டி. செம்ம வேகம். ஒரு ஒன் ஹவர் தாங்க திருச்சிராப்பள்ளிக்கு அரியலூருக்கு. காட்டு வேகத்தில் வருது வண்டி. அருமையான வண்டிங்க. டெய்லி மட்டும் இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். அரியலூர் ஸ்டாப்புங்க. டெய்லி மட்டும் இந்த வண்டி விட்டுருந்தாங்கன்னா கொஞ்சம் செம்ம லக்குங்க நம்ம பேசஞ்சருக்கு. வீக்லியே போயிடுச்சு. எவ்வளோ வேகம் போக முடியுமோ அவ்வளோ வேகம் போகுதுங்க வண்டி. பிடிச்சி அழுத்து அழுத்துன்னு அழுத்துறா அப்படி.
புதுச்சேரிங்க, புதுச்சேரி சூப்பர் ஃபாஸ்ட். எல்லாம் வாய்க்காலெல்லாம் வெட்டி வச்சுருக்காங்க. மழை வந்துச்சுன்னா தான் தண்ணி. இங்கே அடிக்கிற வெயிலை பார்த்தாலே கருக்குன்னு இருக்கு. வண்டி பாருங்கள், வண்டி ஸ்பீடு லைவாக பாருங்கள். செந்துறை செந்துறை ஸ்டாப்புங்க. அதான் வண்டி எட்டி கூட பார்க்காத கிளம்பிட்டே இருக்கும். சரியான வேகம். பரவாயில்லைங்க, அருமையான வண்டி. மாத்தூர் கிழக்கு மாத்தூர் ஸ்டாப். குரங்கு இருக்குங்க இந்த சைடெல்லாம், நிறைய குரங்கு இருக்கு. விருதாச்சலம் பக்கத்தில். பிச்சுட்டு போதுங்க வண்டி. இப்படிதாங்க வேகம் போகணும் வண்டினா. சாலாநல்லூர் விவசாயங்க. ஆற்றுல தாங்க தண்ணி இல்லை, ஏரியிலையும் தண்ணி இல்லை.
கரெக்டாக ஆன் டைம் ஏழு முப்பதுங்க. விருதாச்சலம் மிஸ்ஸிங்கே இல்லைங்க. கரெக்டான டைமில் தலைவர் வந்து இறக்கிட்டா அப்படி விருதாச்சலத்தில். மணி ஏழரை மணிங்க, ஏழு முப்பது. வண்டி ரொம்ப நேரம்லாம் நிற்காதுங்க, ஒரே ஒரு நிமிஷம் மட்டும்தான். விருதாச்சலம் சந்திப்பு. இன்ஜின் விருதாச்சலம்ங்க. டைமு கரெக்டாக ஏழு முப்பது. அவ்வளோதான் மக்களே, விழுப்புரம் வந்துருச்சு. கண்டம்பாக்கம் தாண்ட போகுதுங்க. அருமையான ஒரு விலாகு, சூப்பர் ட்ரெயினுங்க, பெஸ்ட்டு ட்ரெயின் இது. விழுப்புரத்துலேருந்து பாண்டிச்சேரிக்கு வெறும் ஆஃப் அன் ஹவர் கூட இல்லைங்க, டுவெண்ட்டி மினிட்ஸில் போயிடும், ஆஃப் அன் ஹவரில் போயிடும் வண்டி. ஒம்பது மணி நாங்கள் ரீச் ஆயிரும் வண்டி விழுப்புரத்துலேருந்து பாண்டிச்சேரி. நெல் கரும்பு எல்லாம் சூப்பராக போட்டிருக்காங்க பாருங்கள். என்ன ஆறுன்னு தெரிலங்க, இது வறண்டு போய் கிடக்குங்க அப்பா.
பொன்னியாருங்க, பொன்னியார். ஹாய் மக்களை, கரெக்டாக விழுப்புரம் வந்தாச்சுங்க. கரெக்டாக மணி எட்டு அஞ்சு தாங்க ஆகுது விழுப்புரம். அருமையான ஒரு வண்டிங்க, செம்ம வண்டி.
நான் நான் என்ன சொல்கிறேன், நான் என்ன நினச்சேன், நான் காவிரி.
விழுப்புரம் டைம் எட்டு பதினஞ்சுங்க, பத்து நிமிஷம் கிராசிங்கு.